கலக்கல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலியர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா ஜாலி.
சின்ன ஒளி கதிர் யார் உனக்கொளி கொடுத்தார்? எங்கள் பீதா, எங்கள் பீதா. தங்க நிறக்குருவி எங்கு பாடக்கற்றாய் நீ? பீதா வீடம், பீதா வீடம். எங்கள் பீதா தேவனே எல்லாம் தந்தார் அன்பரே, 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 அன்பரே. சின்ன இன்பப் பூவையார் உனக்கழகு தந்தார்? எங்கள் பீதா, எங்கள் பீதா. மலை நாட்டு ஓடையே ஓட செய்ததார் சொல்லே? எங்கள் பீதா, எங்கள் பீதா. எங்கள் பீதா தேவனே எல்லாம் தந்தார் அன்பரே, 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 அன்பரே.
இன்ப முகப்பாலகா பூரி பூனக்கேதையா பிதா தந்தார் பிதா தந்தார். பட்சி போல் எக்களிப்பாய் எங்கு பாட படித்தாய் பிதாவீடம் பிதாவீடம். எங்கள் பிதா தேவனே எல்லாம் தந்தார் அன்பரே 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 அன்பரே.
ஷே, நானே ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வாரேன். வந்தா முதலாளிக்கு என்ன வேணும் எதுன்னு கேட்க வேண்டாமா? டேய் வேலைக்கார பசங்களா, எங்கடா போனீங்க?
முதலாளி எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க?
ம், இப்பதான் வந்தேன். மற்ற ரெண்டு பேரும் எங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க?
அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வருவாங்க முதலாளி.
ஒரே தூசி. சே.
முதலாளி முதலாளி, உங்களை பார்க்கும் போது அப்படியே தக்காளி பழம் மாதிரி இருக்கீங்க முதலாளி.
ஆ சரி சரி, மாசம் மாசம் நிக்காதீங்க. நான் இப்ப சிங்கப்பூர்ல இருந்து வந்துட்டேன். ஆ ஆ ஆ சிங்கப்பூர்டா கை செயின் பாத்தியா?
முதலாளி பளபளன்னு மின்னுத முதலாளி.
அங்க தங்கெல்லாம் ரொம்ப சீப்பு, அதனால தங்க வாட்சி வாங்கிட்டேன்.
தங்கவாச்சா?
ஃபுல்லா தங்கம்டா. பாத்தியா பாத்தியா, உள்ள ஓடுற முள்ளும் தங்கம், மாணிக்க கல்லெல்லாம் வச்சிருக்காங்க.
அப்படியா?
முதலாளி எங்களுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா?
உங்களுக்கு தான்டா, உங்களுக்கு வாங்காம இருப்பேனா? எல்லாமே அங்க வந்துகிட்டு இருக்குது என்ன? சரி, மாசம் மாசம் நிக்காதீங்க. நீ போய் எனக்கு ஃபைல் எல்லாம் எடுத்து அந்த சூட்கேஸ்ல ரெடி பண்ணி வச்சிருேன. டேய் ஷூ எல்லாம் பாலிஷ் பண்ணி வைடா, எல்லாம் அழுக்கா இருக்கு.
ஆ முதலாளி ஆ கண்டிப்பா.
நீ வந்து
நான் உங்க பக்கத்துல நிக்கிறேன். இல்ல முதலாளி, உங்களை நான் பார்த்துட்டே நான் இந்த வீட்டு இங்க இங்கே உள்ள வேலைகளெல்லாம் பார்க்கேன்.
இங்க பாரு, நீ எனக்கு போய் காஃபி போட்டு, அது போக ஒரு ஃப்ளாஸ்க்ல வெண்ணி போட்டு வை, மீட்டிங் கொண்டு போகணும்.
ஆ ஆ ஆ சரி முதலாளி. முதலாளி காஃபி சூடா வேணுமா ஆறி வேணுமா?
அப்பாடா, நல்லா சூடா வேணும். நான் ஒரு வாஷ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ இல்ல முதலாளி, சர்பத்து இருக்கு, சர்பத்து கொஞ்சம் சுகர் போட்டு.
பயங்கர டைம். டே போடா, ஏதாவது சீக்கிரம் பண்ணி ரெடி பண்ணி வை.
சரி சரி முதலாளி. முதலாளி முதலாளி
நான் தான் நான் தான் முதலாளி எங்க? இல்ல
பரதேசி பரதேசி, இப்படி யாரும் வந்து பையன் காட்டுவ?
இல்ல முதலாளிட்ட ஷூ பாலிஷ் போட்டு வச்சிட்டேன்னு சொல்லுறதுக்கு வந்தேன்.
ஆ ஆ ஆ
என்னாச்சு
இல்லடா இல்லடா இல்லடா, நீ போடா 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 போடா.
சொல்லிடுறியா?
மாமா, நீ முதலாளி முகத்துக்கு பாலிஷ் போடுற, சி சூக்கு பாலிஷ் போடுறா, போடா போடா போடா. ஆஹா.
ஏ ஜோசப், காஃபி ரெடியா?
முதலாளி ஆமா ஆமா, ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெடி ஆயிட்டு முதலாளி. இந்த இதுல அழுக்கு அழுக்கு தூசி இருக்கு.
அப்பாடா. சரி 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 போனோம். கிளம்பு. வாட்சை கழட்டி வச்சேனே, இங்கே தானே வச்சேன். ஆமா. ஏய் வேலைக்காரங்களா இங்க வாங்கடா.
முதலாளி, நீங்க கேட்ட மாதிரி பெட்டி ரெடி.
ஆ எனக்கு பெட்டி ரெடி பண்ணிட்டியா?
இல்ல முதலாளி, நீங்க இந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்து வைக்க சொன்னீங்கல்ல? ஆ ஆமாம் ஆமாம், ஆ ரெடி பண்ணிட்டேன் முதலாளி.
நல்ல வேலை, சூட்கேஸ் ரெடி பண்ணி வச்சுட்ட. சரி, அவங்க ரெண்டு பேரும் கூப்பிடு.
ஆமாம் ஆமாம், ஆ சொல்லுங்க. ஏ, ஆ வா, இந்த வந்துட்டாங்க முதலாளி.
முதலாளி கூப்பிட்டீங்களா?
சொன்ன வேலை செஞ்சியா?
எல்லாம் செஞ்சுட்டேன் கரெக்டா.
ம், இங்க அடுத்த வாங்க.
முதலாளி முதலாளி சொல்லுங்க முதலாளி.
ஏய் வாட்ச் எங்கடா?
ஆ
இங்க வச்சிருந்தேன்டா வாட்ச், தங்க வாட்ச், அது எங்கடா?
நீங்க சொன்னீங்கல்ல வாட்ச், அந்த வாட்ச் ஓடுன்னு சொன்னீங்கல்ல,
ஆமா ஆமாடா, நல்லா ஓடும், புது வாட்சுடா.
ஒரு வேளை ஓடி இருக்கும்
ஓடுது, இடத்து விட்டா ஓடுது. ம், வேற யாரும் வந்தாங்களா?
முதலாளி. அது வந்து
இல்லையே, நம்ம வீட்டுக்கு யாரும் வர மாட்டாங்க.
இல்ல இல்ல விடுங்க முதலாளி. அது பார்த்து அது உங்களுக்கு இல்லாத வாட்சா இல்ல உங்களுக்கு இல்லாத வாட்சான்னு கேட்கேன்.
ஆமாடா, எனக்கு இல்லாத வாட்ச் தான்டா.
இருக்கட்டும் முதலாளி, விடுங்க விடுங்க விடுங்க.
ஓ ஆமா, இல்லையே.
ஆமா ஆமா ஆமா, அது அது வெளியில வெளியில யாராவது எடுத்து போயிருப்பாங்க.
ஏய் தங்க வாட்சுடா, சும்மா விடலாமா? வீட்டம்மாவும் பிள்ளைகளும் ஊர்ல இல்ல, யார் எடுத்திருப்பா? இப்ப நீங்க மூணு பேரும் என் கூட ஒரு இடத்துக்கு வரணும்.
எங்க முதலாளி?
நாட்டாமா கிட்ட. எனக்கு எத்தனையோ பிரச்சனைகள் குழப்பங்கள் வரும் பொழுது அந்த நாட்டாமா தான் எனக்கு சரியான தீர்வு கண்டுபிடிச்சு சொல்லுவார். சரியா? வாங்க, கமான்
ஆ வரேன்.
நாட்டாமையா.
என்ன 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 பிரச்சனை?
பெரிய பிரச்சனை.
ஆமா, பெரிய கம்பெனி முதலாளி.
ஆமா
அவரை உட்கார வச்சிருக்கலாம்ல. யாரோ உட்கார்ந்த மாதிரி இருந்தது. இவர் உட்கார்ந்தாரா, நீ உட்கார்ந்தியா?
நான் உட்கார்ந்து பார்த்தேன்.
நாட்டாமையா,
முத்து முகத்துல குத்திருவேன்.
இவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன,
என்ன நானும் நாட்டாம மாதிரி தான் என்கிட்ட சொல்லிட்டு போங்க. விடுவேனா?
நாட்டாம அது என்னன்னா, பெரிய விஷயம்னா நீங்க டீல் பண்ணலாம், சின்ன விஷயத்தை நான் டீல் பண்றேன்.
நான் உயிரோட இரு நான் உயிரோட இருக்கும் போதே சேர்ல இருந்து தள்ளிடுவான்னு நினைக்கேன். நீ ஒரு மியூசிக்கல் சேர் நினைவியாடா, ஒழுங்கா இருந்துக்க. முதல்ல எந்த பிரச்சனைனாலும் என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, அதை நான் தீர்த்து வச்சிருந்தேன்.
பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை. ம், கண்டிப்பா அதுதான் நம்பிக்கையோடு வந்திருக்கேன்.
சரி, பிரச்சனையை சொல்லுங்க.
பிரச்சனை என்ன தெரியுமா?
சிங்கப்பூர்ல இருந்து வரும் பொழுது அழகான ஒரு தங்க வாட்ச் கட்டிட்டு வந்தேன்.
ம் ஆ
சரியா மேஜையில கழட்டி வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து பார்க்கிறேன், தங்க வாட்ச காணோம்.
ஆ ஆ திகில் படம் மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சரி, தங்க வாட்சை இப்போ காணோம்.
காணோம்.
சரி,
கோடிக்கணக்கில் அது பெருமானம் உள்ளது.
ஆமா, தங்க வாட்ச காணோம். டாய்,
நாட்டாம எனக்கு தெரிஞ்சு போச்சு அதை யார் எடுத்திருப்பா அப்படின்னு.
ம், என்ன முத்து சொல்லு.
அவங்க மனைவி தான் எடுத்திருப்பா.
நான் யோசனை கரெக்டா சொல்லிட்டடா. இங்க பாருங்க முதலாளி, அதாவது உங்க தங்க வாட்சி வீட்டுல தான் இருக்கு.
சொல்லுங்க. ஆ
மிஞ்சி போனா சமையல் அறையில மசாலா பட்டி எதுவும் இருக்கு பாத்தீங்களா, அது உள்ள பாருங்க, தேடி பாருங்க இருக்கும்.
எப்படி?
ஏன்னா இந்த பெண்களுக்கு தான் தங்கத்தை பார்த்த உடனே தங்கமே தங்கமே அப்பா
முதலாளி, இதை ஏன் நம்ம நாட்டாம சொன்னாங்கன்னு தெரியுமா?
ஏன்?
போன வாரம் கூட நாட்டாம செயின் காணாம போயிருச்சு.
ஆ தங்க செயின்
அவங்க மனைவி தான் எடுத்து ஒளிச்சு வச்சிருந்தாங்க.
மிஸ்ஸஸ் நாட்டாம களவாணியா? பாருங்க,
கேவலப்படுத்தாடா, ஏன் சின்னதுன்னு எடுத்தா. சரி, ஆ
நீங்க சொல்றதுல அது சரி கிடையாது. ஏன்னா ஒரு வாரமா என் மனைவி ரெண்டு பிள்ளைகளும் அவங்க அம்மா வீட்டுல இருக்காங்க.
ம் ம்
லீவ் இல்ல, வரவே இல்லை.
ஓ ஆ அப்படியா, சரி.
நான் மட்டும்தான் வந்தேன். எனக்கு சந்தேகம் இருக்குது.
தன் முதலே சொல்லாமல யார் மேல சந்தேகம்?
என் வீட்டுல மூணு வேலைக்காரன் இருக்கான்.
யா, மூணு வேலைக்காரங்களையும் வீட்டுல உட்கார வச்சுட்டு நீ மட்டும் வந்தீங்களோ?
அவன் இல்ல வாசலுக்கு அங்க நிக்காங்க வெளியே.
ஆ, வர சொல்லுங்க, வரிசையா வர
டாய் தமிழ்மார் மூணு பேரும் வாங்க.
ம்
சொல்லுங்க.
இவங்க தான் மொழியே சரியில்லை, கல களவாணி பயல்கள்.
கண்டுபிடிச்சு சொன்னீங்க, கவலைப்படாதீங்க.
மூணு பேரும் களவாணிகள்.
ஆ, கூட்டணி வச்சிருப்பானுங்களோ?
வாங்கடா நாட்டாம, ரொம்ப நல்ல பசங்க, நல்ல பசங்க, நல்ல பசங்க, நல்ல வேலை பார்ப்பானுங்க.
ம் ஆ வாங்க வாங்க வாங்க, அப்படியே வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. ஆ ம் ம்
நாட்டாம
நான் ஒரு விஷயம் நான் பார்த்துட்டேன்.
சொல்லுங்க.
நான் இந்த நாட்டாம பதவி ஏற்கும் போதே ஒரு மூணு மாதம் கேரளாவில் தங்கியிருந்து அங்க விரதம் இருந்து மந்திரம் படிச்சிருக்கேன்.
ஆ ஆ எம்மாடி மந்திரம்?
எனக்கு கூட தெரியாது.
உம் மந்திரம். ஆமா, நீ முத்து எட்டு குச்சிய.
ம் ஆ நாட்டாம இப்ப சிலேட்ல எழுதி பார்க்க போறீங்களா?
ம் அட பாவி, ஏ அந்த குச்சி இல்லப்பா, வேப்பங்குச்சி மூணு.
ஓ, வேப்பங்குச்சி.
ஆ, அப்புறம் வேப்பங்குலையும் கொஞ்சம் எடுத்து வா, அதுலதான் மந்திர சக்தி ரொம்ப இருக்கு.
எட்டோ எட்டோ
எப்பா ஏ மூணு பேருக்கு மறுபடியும் சொல்லுதான் பாத்துக்கங்க.
ம் கவனமா உண்மையை ஒத்துக்கலன்னா பாரு, மந்திரம், கடுமையான மந்திரம், தந்திரமா அங்க போய் கண் எங்க கேரளால போய் ம்
ஆமா, ஆ கொண்டா கொண்டா கொண்டா. அப்புறம் விரதம் இருந்து விரதம்.
மச்சி
விரதம்.
ஆ மச்சியா, நான் உனக்கு எப்போ மச்சான் வானே?
இந்தாங்க குச்சி.
நான் அக்கா அக்கான்னு சொல்லும் போதே பார்த்தேன், கடைசியில் இனிய மச்சிங்க. சரி
எம்மாடி.
சாதாரணமான குச்சியா தான் தெரியும், ஆனா இப்ப நான் அதுல பவரை இறக்க போறேன்னே.
ஓஹோ, நம்மடி
கன்னியாகுமரி பணகுடி வடலிவல தெற்கு வள்ளியூர் கலந்தமன ஏ காருண்யாபுரம் களக்காடு ஏ
அப்படி ஆஹா
திருநெல்வேலி வரது இருக்கு.
டோனாவூர் நாங்குநேரி திருநெல்வேலி தென்காசி கடை அடைக்கலப்பட்டணம்.
அங்க போயிட்டாரு.
நாட்டாம சாப்பிட்டு பாத்தீங்களா?
இனி இனிக்குதா
இல்ல சாயந்தரம் ஆனது இந்த முறுக்கு ஞாபகம் வந்துட்டு எனக்கு.
நாட்டம்? இனிக்குதா?
இதுக்கு சும்மா முதலாளி அது இப்பதான் பாருங்களேன், இன்னும் இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரவுண்ட் அடிக்கணும், கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கு.
பவர் இறங்கணும்னு.
அசுத்தாவி ஏதோ கிரிஞ்ச மாதிரி ஆகி போச்சு. எப்பா பிடிப்பா, அழுதுகிட்டே இருக்கான் பாரு.
ம் வாங்க வாங்குங்க.
ஆ அழாத அழாதானே.
மந்திர பவரோட கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமா போட்டோ எடுங்க ஐயா, பெரிய இந்த இது கொடுக்குது பிடிப்பா.
வேற அவார்டு கணக்கு.
ம் அது வேண்டாம், அவர் முதலாளி.
அவருக்கு ஒண்ணு
எப்பா எல்லாம் குச்சியா இருக்கேன்னு நினைச்சு காலையில வச்சு பல் தேய்ச்சிடாதீங்க.
ம்
ஆ காலையில சாயந்தரம் பல் தேய்ச்சி வம்பாக்கிறாதீங்க.
ஆ
இது மந்திர குச்சி பாருங்க, உங்களுக்கு சேர்த்தான். எல்லாரும் இந்த குச்சியை பத்திரமா வச்சுக்கோங்க.
ம்
இன்னைக்கு ராத்திரி நீங்க தூங்கும் போது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு யார் வாட்ச திருடுனாங்களோ அவங்க குச்சி ஒரு விரல் நீளத்துக்கு உயரமாயிரும்.
ஆ ஆ ஓஹோ.
இப்ப மூணு குச்சி சமமா இருக்கு. ஆனா உண்மையிலே வாட்ச திருடினவங்க குச்சி நாளைக்கு காலையில ஒரு விரல் நின்றும். நீங்க இப்ப போங்க, நாளைக்கு காலையில ஏழரை மணிக்கு வாங்க. எப்போங்க நாளைக்கு வாங்க.
நாட்டமையா ஒரு சந்தேகம்,
ஆ
எவன் திருநானோ அவனுக்குள்ள குச்சி ஒரு விரல் அளவு வளரும்.
ஒரு ஒரு விரல் வளர்ந்துரும். நாம மூணையும் வச்சு பார்க்கும்போது
அப்ப ரெண்டு பேர் சேர்ந்து திருடி இருந்தானா ரெண்டு குச்சி வளர்ந்துரும்.
அந்த ரெண்டு குச்சியுமே வளர்ந்துரும்.
ஓ
இவன் மூணு பேர் சேர்ந்து வந்திருந்தாங்கன்னா
மொத்தமா வளர்ந்துருமோ? ஐயோ, கண்டுபிடிச்சிடலாம், அளவு தெரியும்.
எனக்கு அந்த அளவு தெரியும், ஸ்கேல வச்சு அளந்துருவேன்.
ஏய் ஏமாத்தி மாட்டிக்கிடாதீங்க.
நாட்டாம
நாட்டமையானா நாட்டாமையா தான். வாங்க வாங்கடா.
ஆ போப்பா போ, அழுதுகிட்டே நிக்காத போ, ஒரு பாட்டில் தண்ணியை குடி.
நாட்டாம நாட்டாம நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
ஏய் நான் இங்க தான்டா இருக்கேன்.
இந்தாங்க, இது வேணுமா வச்சுக்கோங்க.
போ போ போ. அடுத்து நம்ம எந்த ஊர்ல நம்ம தீர்ப்பு வாங்க போறோம்? நிறைய பேர் வரிசையில காத்திருப்பாங்களே.
எந்த ஊர்? ஐயோ சார், உங்க கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் போமா.
ஏய் தூக்கம் வர மாதிரி இருக்கு, தூங்கிடுமா?
ஆ சொ ஆமாம் ஆல்வேஸ் லைட் அண்ட் தூங்கிரும்.
சரிடா.
ஆமாம், ரொம்ப டயர்டாக இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், காலைல எழுந்துச்சி வேலை இருக்கு எனக்கு நிறையா, தூங்குவோம்.
ஆமாம், குச்சை பத்திரமா வச்சுக்க.
ஆமாம் ஆமாம், பத்திரமா வச்சுடுவோம்.
ஆமாம்.
ஆ ரைட்டு.
அடிச்சு போட்ட மாதிரி தூங்குதான் நம்மள. நமக்கு தூக்கம் வர மாட்டேங்க. ஐயோ, குச்சி வளர்ந்துச்சுன்னா காலையிலே மாட்டிக்கிடுவோமே. ஐயோ, கண்ணை மூடிட்டு தூங்கிரும். ஐயோ, வளர்ந்துருமே, நம்ம தானே திருடணும். ஐயோ, பயமா இருக்க. மாட்டின என்ன நடக்கும்னு தெரியலையே. ஐயோ, குச்சி மறைச்சு வச்சுட்டானே. லேசா வளர்ந்துருக்கோ. ஐடியா. நாட்டாம சொன்னா நமக்கு அவருக்கு மேல அறிவு இருக்குங்கிறத காட்டணும். எப்படியும் ஒரு விரல் அளவுக்கு கட்டாயம் வளரும். அந்த ஒரு விரல் அளவுக்கு உள்ளதை நம்ம ஒடிச்சிட்டா வளர்றதுக்கு அதுக்கும் அப்படி ஈக்குவல் ஆயிரும். காலையில வளரும், வளர்ந்தா சரியாயிரும், நிம்மதியா தூங்கலாம்.
முத்து, ஏழரைக்கு நம்ம வர சொல்லியிருக்கோம், இன்னும் வரல.
ஆ நாட்டாம ம்
அந்த முதலாளியும் கோமாளி ஊழியர்களும்
நாட்டாம
வந்துட்டாரு.
வந்தாச்சு.
வந்தாச்சா?
டேய் வாங்கடா, வாங்க வாங்க,
வாங்க வாங்க வாங்க. ஏழரைக்கு வர சொன்ன மாதிரி கரெக்டா வந்துட்டீங்க.
ம்
உங்க தீர்ப்புக்கு நாங்க காத்திருக்கோம்.
ஏகப்பட்ட வழக்குகள் போன் வந்துகிட்டே இருக்கு, இவனால பேசக்கூட முடியல.
ம் ஆமா நாட்டாம.
சரி எப்பா வரிசை நிக்கீங்களா?
ம்
என்ன கரெக்ட் சொன்ன மாதிரி கூட்டு வந்துட்டீங்க.
அழகா குச்சி வச்சிருக்காங்க எல்லாரும்.
எப்பா மூணு பேரும் மந்திர குச்சியை வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பத்திரமா குடு.
ம்
ம் வரிசையாக தரலாம்ல. ஆ கரெக்டா இருக்குல்ல?
ஆமா.
குச்சி வளரவே இல்லையோ?
இப்ப மூணு. ஆ ஓஹோ, நாட்டாம ரெண்டு பேர் கலோனி
வளர்ந்துருக்கு. ரெண்டு குச்சி வளர்ந்துருக்கு. ரெண்டு திருடங்க.
கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்ல, திருடன் ஒருத்தன் தான்.
எப்படி
மூணாவதா குச்சியை தந்தவன் தான் திருடவன். திருடவன் அந்த தங்க வாட்சியை திருடி இருக்கிறவன். மூணாவது தந்தவன் யாரு?
வந்தான்?
முதலாளி சார் எப்படி தெரியுமா?
ம் எப்படி எப்படி
இவன்கிட்ட கேட்போம். வா, உண்மையிலே சொல்லு, குச்சி என்ன பண்ண?
குச்சி எப்படியும் வளர்ந்துருன்ட்டு கொஞ்சம் ஒரு விரல் அளவுக்கு ஒடிச்சு விட்டேன்.
அந்த ஒரு விரல் ஒரு விரல் அளவுக்கு ஒடிக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு நெஞ்சு பட்டக் டபக் பட்டக் அப்படின்னு இருந்திருக்குமே. அப்புறம் தூக்கமே வராம இருந்திருக்குமே. அவங்களாம் எங்க படுத்திருந்தாங்கப்பா?
என் கூட தான்.
அவங்க நல்லா குரட்டை விட்டு தொங்கி இருக்க பார்த்து உனக்கு பொறாமையா வந்திருக்குமே.
ஆமா
குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதான். எங்க என்னுடைய குச்சி நாட்டாம சொன்ன மாதிரி இரவு பன்னெண்டு மணியை தாண்டின உடனே ஒரு விரல் நீளத்துக்கு வளர்ந்துருமோ பயந்து போய் ஒரு விரல் நீளத்தை குறைச்சிருக்கான். ஏன்னா வளர்ந்துட்டுனா சரியாயிரும்ல. ஏப்பா ஏ, உனக்கு என்ன குறை? அவர் வீட்டில் எத்தனை வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்க?
ம்
தங்க வாட்சை ஏன் திருடுன சொல்லு, எதுக்கு திருடுன?
வச்சிருக்க, இங்கே தான் வச்சிருக்கியா? கொண்டா கொண்டா. ம் ம்
நாட்டம்மா, அந்த வாட்ச் ரொம்ப அழகா இருக்குன்னு திருடிட்டேன். ஆனால் திருடுறதுக்கு முன்னால் எவ்வளோ சந்தோஷமா இருந்தாலும் இந்த வாட்சை திருடினதுலேருந்து என்கிட்ட சந்தோஷமே இல்லை. என்னை வேலையை விட்டு அனுப்பிடுங்க.
ம்
ஆனால் என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க.
நாட்டாம சூப்பர். ஒரு குச்சை வச்சே நீங்க திருடனை கண்டுபிடிச்சிட்டீங்கயா.
<laughs> இப்ப இவன் திருட்ட பாவ செயலை ஒத்துக்கொண்டான். உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன்.
ம்
என்னைக்குமே நம்ம பெருந்தன்மையா நடக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனா இப்போ அவன் கண்ணீர் விட்டு அழும்போது எனக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவன் உங்களுடைய வேலைக்காரன்.
ம்
நீங்க அவனை எப்படி நடத்தணுமோ, எப்படி ஒரு சரியான பாதையில அப்படியே மேய்த்து நடத்தி எப்படி அவனை நல்ல முறையில கரை சேர்க்கணுமோ அது உங்க விருப்பம்தான், உங்க கையில இருக்கு. ஜெயில போடணும்னாலும் போடலாம். ஆனா ஒரு சிறந்த தலைவனா இருந்து அவனை நல்ல வழி நடத்தினா அது நீங்க நடத்தலாம். அது உங்க கையில தான் இருக்கு. மற்றபடி நான் முடிச்சாச்சு. நீங்க இந்த விஷயத்துல எனக்கு ஓ அது நான் ஒன்று சொல்றேன்.
உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கணும்ல? ஆ
நீங்க இந்த நம்ம ஊர் பக்கத்துல ஒரு சின்ன பாலம் உடஞ்சி கிடக்கு, அதை நீங்க சரி பண்ணி கொடுத்துருங்க.
சரி, புது பாலமே கட்டி கொடுத்துட்றேன்.
புது பாலம் கட்டி கொடுத்துருங்க.
நீங்க சொல்லிட்டீங்களா?
அதனால நான் எனக்கு இன்னும் அடுத்த வேலை ஊர்ல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
சரியா.
எப்பா இனிமே நீ பார்த்துக்கோ, உன்னு எனக்கு உன்னை என்ன சொல்றது அவரே சொல்லிடுவார். எப்பா ஏய், உங்களெல்லாம் விசாரிச்சதுனால நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க, தொடர்ந்து நல்லவங்களாவே இருங்க.
நாட்டாம, எனக்கு ஒரு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டே போதும்.
என்ன என்ன கேள்வி?
இந்த மந்திரம் படிச்சீங்களா, அந்த மந்திரத்தை மட்டும் எங்க படிச்சீங்கன்னு சொன்னா நானும் போய் படிச்சுட்டு வந்துருவேன் பாருங்க.
ஆமா, அது நான் எங்க படிச்சேன்னு சொன்னேன்?
கேரளாவில்
கேரளா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. கேட்கல. இது ஒரு தந்திரம், மந்திரம் இல்லை தந்திரம், டெக்னிக்கு.
டெக்னிக். ஓ
போமா, இந்த குச்சி வேற எங்கேயும் தேவைப்படும், போவோம்.
டேய் மனம் திரும்பிட்ட. உண்மையா உத்தமமா நீ நடப்பது தான் உனக்கு சிறந்தது. ஆண்டவர் பாவத்துல கிடந்த என்னை மீட்டு ஒரு நல்ல மேய்ப்பனா இந்த உயர்வுக்கு என்ன வழி நடத்திருக்கார். அதே மாதிரி ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவ நம்பு, உன்னையும் நல்ல வழியில நடத்தி உன்னை மேன்மையான இடத்துக்கு புல்லுள்ள இடத்துக்கு நடத்தி செல்வார். உண்மையா இரு. உனக்கு இன்னொரு வாய்ப்பு தாரு, நீ தொடர்ந்து பணி செய்யலாம். ஆண்டவரை நம்பி உண்மையாய் பணி செய். ஆண்டவர் உனக்கு நல்ல மேய்ப்பனா உன்னை வழி நடத்துவார். சரியா? சரி வா, இவனை சேர்த்துக்கிடுங்க என்ன, எல்லாரும் ஒற்றுமையா இருங்க.